ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆற்றுல இருக்கோம். காலையில் வந்து வலை போட்டு வந்தோம். இப்போ மீன் இருக்கான்னு பார்க்குறதுக்காக வந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மீன் இருந்தது. மூணில் வந்து ஒரு மீன் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். ரெண்டு மீன் வந்து வலையில் அப்படியே இருக்குது. காலையில் தான் எடுப்போங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஜிலேபி வந்து ஒரு கிலோவுக்கு மேலே வரும்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆற்றுல இருக்கோம். மீன் பிடிச்சிருக்கோம் பாருங்கள். ஒரு ஜிலேபி இருக்குது. இந்த ஜிலேபி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோவுக்கு மேலே வரும். ஒரு ஒன்றே கால் கிலோவுக்கு மேலே வரும், பார்த்துக்கோங்க.